நம்ம என்ன பார்க்க போறோம்னா கனவா மீன் சமைக்க பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து கனவாய் நல்லா கழுவிக்கிறணும். கழுவின பிறகு வந்து த தாளிக்கணும். முதல்ல தாளிக்கிறதுக்கு முதல்ல எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போடணும். கடுகு போட்டு முடிச்சதுக்கு வந்து நாலு வந்து நாலு காஞ்ச மிளகா, ரெண்டு ரெண்டு வந்து கருவேப்பிலை கொத்து போட்டுக்கிறணும். போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அதை நம்ம கழுவி வச்ச கணவாய் அப்படியே போடணும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நாங்கள் எண்ணெய் ஊற்றிட்டோம். அடுத்து வந்து கடுகை போட்டாச்சு. கடுகை போட்ட பிறகு இது வந்து கருவேப்பிலையும் இது க காஞ்ச மிளகா மட்டும், காஞ்ச மிளகா முழுசாக போடக்கூடாது, பிச்சு தான் போடணும். இங்கே பாருங்கள், நாங்கள் போடுறோம் பாருங்கள். போட்டு முடிச்ச பிறகு அந்த கனவை எடுத்து போடணும். கனவா போடுறோம் பாருங்கள். நல்லா கழுவி அலசி எடுத்துக்கணும், இல்லைன்னா மண்ணாக இருக்கும். அந்த கனவை வந்து நல்லா கழுவணும். கழுவுனா அப்படின்னு வாயில் நர நரன்னு ஒட்டும். அதனால் நல்லா தான் கழுவணும். அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு மீன் நறுக்க தெரியாதுன்னா நீங்கள் வந்து கவலையே பட தேவையில்லை. அப்படியே முழுசாக போட்டு முழுசாக வச்சுருந்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி இது போட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடணும். மூடி வைக்கக்கூடாது, கிண்டணும், நல்லா கிண்டணும். அப்போ தான் வந்து எல்லாமே பக்கத்து சாறு, அந்த உரப்பெல்லாம் சாரும். சாறின பிறகு கொஞ்சம் தண்ணி போடணும். தண்ணி ஊற்றின பிறகு கொஞ்சம் புளி உப்பு போடணும். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி அந்த புளிப்பு சுவையோட உப்பு சுவையோட அவ்வளோ டேஸ்ட்டாக உரைச்சிக்கிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது அப்படியே கனவா மொயோட கஞ்சி அப்படியே எடுத்து அள்ளி குடிக்கல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எங்கள்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி இதோட என்ன பயனுங்கன்னா, இது வந்து வயிற்று வலியை அப்படியே உடனடியாக நிவாரணம் பண்ணணும். இது சாப்பிட்டு அப்படியே சாப்பிட்டோம்னா அந்த வயிற்று நம்ம கனவா முறையோட திங்கில வயிற்று வலி நின்றும். அது மாதிரி நீங்கள் வயிற்று வலி நின்றும் அப்படி நீங்கள் முழுசு முழுசாக முழுங்கிடக்கூடாது, நல்லா மென்று தான் சாப்பிடணும். ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற வயிற்று வலியோட இன்னும் கொஞ்சம் வயிற்று வலியை கூட்டிடும். அதனால் மென்று சப்பி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வயிற்று வலி உடனடியாக நிற்கும். நீங்கள் வந்து அடுப்பு தான் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அடுப்பில் இருக்கையில வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் வச்சு அரைக்கலாம். அப்படி உங்கள் எங்கள்கிட்ட அடுப்பு இல்லை, உங்கள்கிட்ட கேஸ் தான் இருக்குன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அதிக லெவலில் வச்சுட்டு அது கொஞ்சம் குறைக்கணும். அப்போ தான் அது வந்து அழகாக வெந்து வரும். அது மாதிரி எப்படி வெந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல நம்ம தண்ணி ஊற்றோம்ல, அந்த தண்ணி வந்து எப்படி வேகுது நீங்கள் பாருங்கள். தண்ணி ஊற்றிருந்தோம், தண்ணி கொஞ்சம் வெந்திருக்கு. கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் தான் குறைஞ்சி, இன்னும் கொஞ்சம் குறையல, அதெல்லாம் இன்னும் வேகலை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தண்ணி ஃபுல்லாக வற்றுனா தான் அது வெந்துருச்சுன்னு தெரியலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வெந்துருச்சு, எல்லா தண்ணியுமே வெந்துருச்சு. இது இந்த அரை மணி நேரம் ஆச்சு. அரை மணி நேரம் கழிச்சு தான் நாங்கள் எடுத்து பார்க்குறோம் எப்படி வெந்து அவ்வளோ அழகாக ஆவி பறந்து அப்படியே எப்படி எப்படி நாவில் எச்சி வர மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி வந்து நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சு தான் சாப்பிடணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தண்ணிலாம் வத்திருச்சு, இது வெந்துருச்சு. இது நம்ம நம்ம இது வந்து நம்ம இறக்கிடலாம். இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். அழகாக மட்டும் இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி வாயில் போடல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது திங்கையிலேயே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.